வேணாம், விட்டுருண்ண.
ஏய், பொறுக்கி போல காப்பாத்த பாக்குறியா நீ?
ஐயோ, அவனை கொன்னுட்டு நீ ஜெயிலுக்கு போயிடாதண்ண.
ஆண்டாள நினைச்சு கவலைப்படுறியா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
எங்க என் முகத்தை பார்த்து சொல்லு.
ஏன் உங்கள் முகத்தை பார்க்குறதுக்கு என்ன?
இப்ப சொல்லு, ஆண்டாள நினைச்சுதானே அழுத?
அது வந்து இல்லை, நான் ஒன்றும் ஆண்டாள் நினைக்கல.
போய் எங்கிருந்தோ வந்தவனா என்கிட்டயே இவ்வளவு தூரம் பார்த்து பார்த்து நடந்துக்கிற. உன் சொந்த தங்கச்சி மேல எவ்வளவு பாசம் வச்சிருப்ப. எனக்கு உன் மேல கோவம்தான், ஆனா அதுக்காக உன்கிட்ட இருக்கிற சில நல்ல விஷயங்களை புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு முட்டாள் இல்லைனா. நீ அழுவுறதால பிரச்சனை சரியாயிடுமா?
வேற என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. ஆண்டாள் மேலே எனக்கு கோபம் இருக்கிறது என்னமோ உண்மைதான். ஆனால் என் உடம்புல உசுர் இருக்க வரைக்கும் அதை மன்னிக்கக்கூடாதுன்னு தான் இப்போ வரைக்கும் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் அதுக்காக ஆண்டாளுக்கு ஒரு கஷ்டம்னு வர்றப்ப என்னால் கண்ணை மூடிட்டு இருக்க முடியல.
புரியுது, ஆண்டாள் மேல உனக்கு கோவம்தான், ஆனாலும் அவ நல்லா இருக்கணும் அதானே? எல்லாம் சரியா வரும், கவலைப்படாத.
எங்களையெல்லாம் கஷ்டப்படுத்திட்டு அவன் கூட போயிடுச்சு. சரி, போய் தொலையிட்டு போன உள்ள சந்தோஷமா இருக்கணும் இல்லை. இவ்வளோ பண்ணிட்டு போனதுக்கப்புறம் அது சந்தோஷமா இல்லைன்னு தெரிஞ்சா ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ கோபம் வரும். இப்போ நாங்களும் சந்தோஷமா இல்லை, ஆண்டாலும் சந்தோஷமா இல்லை. அப்புறம் எதுக்காக இப்படி ஒரு கல்யாணம்?
இல்லை, எல்லா கோபமும் ஒன்றா சேர்ந்து அவனை நான் அடி பின்னிட்டேன். எனக்கு தெரியும் நீங்களே என் மேலே கோபத்திலே இருக்கீங்க.
நானா? எனக்கு என்ன கோவம்?
உங்கள் தம்பியை நான் அடிச்சிட்டேன்.
நீ அவனை அடிக்காம இருந்திருந்தாதான் ஆச்சரியம். ஒருவேளை நீ அவனோட சண்டை போடாம இருந்திருந்தா உன்னை வேஸ்டுன்னு தான் நினைச்சிருப்பேன். ஆனா உன் தங்கச்சிக்காக நீ சண்டை போட்டது எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்தது. என் தம்பி மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. இந்த காரியத்தை அவன் பண்ணியிருக்கவே மாட்டான்னு நான் நம்புறேன். ஒருவேளை அவன் அப்படி பண்ணியிருந்தானா நானே அவனை செருப்பால் அடிப்பேன். என்ன பாக்குற? நியாயம்னா எல்லாருக்கும் ஒரே நியாயம் தானே? தப்பு பண்ணது என் தம்பியா இருந்தாலும் நான் ஆண்டாளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். ஆனாலும் என் தம்பி அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டான்னு நான் நம்புறேன். நீ கோவப்பட்டதோ சண்டை போட்டதோ என்னை பொறுத்த வரைக்கும் நியாயம்தான். அதை பத்தி யோசிக்க வேணாம்.
ஆண்டாள்
அவ ஒன்னும் சின்ன குழந்தை இல்ல. நல்லது கெட்டது அவளுக்கு நல்லாவே தெரியும். விடு, அவ பிரச்சனையை அவளே பாத்துப்பா.
ம்
போ, போய் படுத்து தூங்கு.
சாரிங்க.
எதுக்கு?
இல்லை, அழணும்னு நினைக்கல, அழுக வந்துருச்சு. உங்களை வேற தூக்கத்தில் எழுப்பி தொல்லை பண்ணிட்டேன்.
பரவாயில்ல.
ரொம்ப நன்றிங்க.
இது எதுக்கு?
தெரியல, நீங்கள் வந்து என்கிட்ட பேசினதுக்கப்புறம் இப்போ மனசு கொஞ்சம் அமைதியாக இருக்குது.
நான் எதுக்கோ வந்தேன், என்னென்னமோ செஞ்சிட்டு இருக்கேன். உன்னை கதற வைக்கணும்னு மட்டும்தான் உன் வீட்டுக்கு வரும்போது என் மனசுல இருந்துச்சு.
என்னை கதற வச்சீங்க தானே?
அது அப்போ. இப்ப நானே உன் கஷ்டத்துக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கேன் தானே. சரி, போய் படு.
ம்.
என் முதுகுக்கு பின்னாடி குறுகுறுன்னு பாத்துட்டு இருந்தா நான் எப்படி தூங்குறதா?
சாரிங்க. ம்.
அக்கா, நான் வந்துட்டேன்க்கா.
அழகரு, எங்க இருக்க?
இங்கே தான் இருக்கேன்.
சரி, அங்கே இரு, நான் வந்துடுறேன்.
சரிக்கா.
அழகரால என் தங்கச்சி வாழ்க்கை பாழா போச்சுன்னு சக்தி வந்து அழுதான். நம்ம அண்ணியோட தங்கச்சி வயித்துல வளர்ற குழந்தைக்கு நீதான் காரணம்னு சொன்னான். சொல்லு, அது உண்மையா?
ஆமாக்கா,
எங்க என் முகத்தை பார்த்து சொல்லு. இப்படி ஒரு தப்ப நீ பண்ணன்னு உன் அக்கா முகத்தை பார்த்து சொல்லு. சொல்லுடா.
நான் தான்க்கா காரணம்.
அசிங்கமா இல்ல இப்படி சொல்றதுக்கு?
நான் தப்பு பண்ணிட்டேன்க்கா, என்னை மன்னிச்சிரு.
இன்னொரு தடவை இப்படி சொன்ன கொன்னுடுவேன்.
அக்கா, நான் வந்துட்டேன்க்கா.
அழகரு, எங்க இருக்க?
இங்கே தான் இருக்கேன்.
சரி, அங்கே இரு, நான் வந்துடுறேன்.
சரிக்கா.
அழகரு,
அக்கா.
ஏய் என்னடா, என்ன இது?
அக்கா,
ரொம்ப வலிக்குதா? ஏண்டா அழற?
என்னை பார்த்ததும் ஏன் இப்படி ஒரு காரியத்தை பண்ணேன்னு அடிப்பேன்னு நினச்சேன், கோவப்படுவேன்னு நினச்சேன். உன் முகத்தில் எப்படி முழிக்கிறதுன்னு தெரியாமல் கூனி குறுகி நின்றுட்டு இருந்தேன். ஆனால் நீ.
ஏய் என்னடா, நான் எப்படிடா உன்னை தப்பா நினைப்பேன்? நீ யாரு? நான் வளர்த்த புள்ள. அம்மா உன்னை 10 மாசம் வயித்துல சுமந்திருக்கலாம். ஆனா நான் உன்னை 5-6 வருஷம் இடுப்புல தூக்கி சுமந்திருக்கேன். எனக்கு தெரியும்டா என் அழகரை பத்தி. அழகரால என் தங்கச்சி வாழ்க்கை பாழா போச்சுன்னு சக்தி வந்து அழுதான். நம்ம அண்ணியோட தங்கச்சி வயித்துல வளர்ற குழந்தைக்கு நீதான் காரணம்னு சொன்னான். சொல்லு, இது உண்மையா?
ஆமாக்கா,
எங்க என் முகத்தை பார்த்து சொல்லு. இப்படி ஒரு தப்ப நீ பண்ணன்னு உன் அக்கா முகத்தை பார்த்து சொல்லு. சொல்லுடா.
நான் தான்க்கா காரணம்.
அசிங்கமா இல்ல இப்படி சொல்றதுக்கு?
நான் தப்பு பண்ணிட்டேன்க்கா, என்னை மன்னிச்சிரு.
இன்னொரு தடவை இப்படி சொன்ன கொன்னுடுவேன். நீ தப்பு பண்ணிட்டேன்னு நினைச்சு நான் உன்னை அடிக்கல. என்கிட்டயே தைரியமா பொய் சொல்ற பாரு, அதுக்கு தான் நான் உன்னை அடிச்சேன். இப்படி ஒரு தப்ப என் அழகர் என்னைக்குமே பண்ண மாட்டான்டா. நான் அவனை அப்படி வளர்க்கல.
அக்கா,
ஆண்டாள் மேல உயிரா இருக்கிற அழகரு இப்படி ஒரு அசிங்கத்தை பண்ணணும்னு கனவுல கூட நினைக்க மாட்டான். உண்மையை சொல்லு, ஏன் அப்படி நீ பண்ணாத தப்புக்கு பழி ஏத்துக்கிட்டு நிக்கிற? சொல்லேன்டா, உனக்கு ஏன் இந்த தலையெழுத்து?
அது இல்லைக்கா, நான் தான்.
இத பாரு, இதுதான் கடைசி தடவை. நான் தான் தப்பு பண்ணேன்னு உன் வாயில இருந்து ஒரு வார்த்தை வந்துச்சு, இந்த ஜென்மத்துல நான் உன்கிட்ட பேச மாட்டேன்டா. உண்மையை சொல்லு, எதுக்காக நீ இப்படி ஒரு அசிங்கத்தை சுமந்துட்டு நிக்கிற?
அக்கா,
நீ தங்கோண்ட அழகுற, உன்னால இப்படி ஒரு அசிங்கத்தை பண்ணிருக்கவே முடியாது. நீ அக்கா தங்கச்சியோட பிறந்து வளர்ந்தவன், கட்டின பொண்டாட்டிய உயிரா நினைச்சு மதிக்கிறவன். நான் தான் தப்பு பண்ண நீ சொன்னா நான் நம்பிடுவேனா? நீ இல்ல, நீ தப்பு பண்ணன்னு அம்மாவே வந்து சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். ஏன், நான் கும்பிடுற சாமியை வந்து சொன்னா கூட நான் நம்ப மாட்டேன். எனக்கு தெரியும் நீ இத பண்ணல.
இது போதும்க்கா, இது போதும். வீட்டில் யாருமே என்ன நம்பலக்கா. நான் தான் பண்ணேன்னு சொல்லி எல்லாரும் நான் அசிங்கப்படுத்துகிறேங்க்கா. ஆனால் நீ என்ன நம்புறியே, எனக்கு அது போதும்க்கா.
டேய், அவங்களுக்கெல்லாம் என் தம்பிய பத்தி என்னடா தெரியும்? நீ என் மனசுல இருக்கடா, என் நினைப்புல இருக்க. உன்னை பத்தி உன்னை விட எனக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
அழகரு, ஏண்டா இப்படி ஒரு அசிங்கத்துக்கு நீ பொறுப்பேத்துட்டு இருக்க? ஏண்டா இப்படி பண்ற? எனக்கு ஒன்னும் புரியல.
அதை மட்டும் என்கிட்ட கேட்காதக்கா, ப்ளீஸ்.
ஏண்டா?
வேணாங்க்கா, யாருக்கும் அது தெரிய வேண்டாம். எல்லாரையும் பொறுத்த வரைக்கும் நான் தப்பு பண்ணதாக இருந்துட்டு போட்டோம்.
அது எப்படி நீ சொல்ற மாதிரி விட முடியும்? ஒரு தப்பும் பண்ணாம நீயே இந்த பழிய சுமக்கணும்.
இப்போ எதையும் சொல்கிற நிலைமையில நான் இல்லைக்கா. கொஞ்ச நாள் போட்டோம், அப்புறம் நானே உங்கள்கிட்ட உண்மையை சொல்கிறேன்.
என்கிட்ட சொல்றதுக்கு என்னடா உனக்கு?
ப்ளீஸ்க்கா, புரிஞ்சுக்கோ. நான் எதையும் தப்பாக முடிவெடுக்க மாட்டேன்னு நீ நம்புறல்ல?
ம்.
அப்படின்னா நானாக சொல்கிற வரைக்கும் இதை பற்றி என்கிட்ட எதுவும் கேட்காதக்கா.
எப்படிரா?
வேறு வழி இல்லைக்கா. நம்ம எல்லாரோட நல்லதுக்காகவும் குடும்ப மானத்துக்காகவும் கொஞ்ச நாள் இந்த உண்மை யாருக்கும் தெரியாமல் இருக்கிறதாங்க்கா நல்லது. எல்லாரும் நான் தப்பானவன்னு சொல்லும்போது நான் அப்படியே செத்துட்டேங்க்கா. ஆனால் நீ என்ன நம்புறேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் எனக்கு உயிரே திரும்பி வந்த மாதிரி இருக்கு.
அழகரு,
அக்கா, எனக்காக ஒன்று பண்ணுவியா?
சொல்லுடா.
நான் தப்பு பண்ணலன்ற உண்மையை யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு சொல்லி எனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கா ப்ளீஸ்க்கா. நான் ஒரு காரணத்தோடு தான் இதை உங்கள்கிட்ட கேட்குறேன். யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணுக்கா.
மாமா, என்ன மாமா இந்த நேரத்துல?
உடம்பு சரியில்லம்மா, காய்ச்சல் அடிக்குது.
ஐயோ, உங்களுக்கா?
எனக்கு இல்லம்மா, அழகருக்கு. பாவமா அவன், காய்ச்சல் நெருப்பா கொதிக்குது, உடம்பெல்லாம் தூக்கி தூக்கி போடுது. நீ ஒரு எட்டு பாருமா.
அது இல்ல மாமா.
ஆபத்துக்கு பாவம் இல்லம்மா, யாரோ ஒரு நோயாளி நினைச்சு வைத்தியம் பாரு.
டேய் அழகரு, என்னடா உடம்பு நெருப்பா கொதிக்குது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, லைட்டாக குளிருது, அவ்வளோதான்.
லைட்டா குளிருதா? உடம்பு தூக்கி தூக்கி போடுது, காய்ச்சல் பயங்கரமா அடிக்குது. ஒன்றும் இல்லைன்னு சாதாரணமாக சொல்ற? ஆஸ்பத்திரிக்கு போவோமா?
இல்லை வேணாம்ப்பா, மாத்திரையை போட்டேன்.
அடிக்கிற காய்ச்சலை பார்த்து இது குறையிற மாதிரி தெரியலடா. அழகரு, ஆண்டாள வேணும்னா வந்து பார்க்க சொல்லவா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் சும்மா இருங்க.
ஏண்டா ஆண்டாள் வந்து பார்த்தா குறைஞ்சா போயிருவ? அவ வந்து ஊசி போட்டானா காய்ச்சல் காணாம போயிரும்டா.
வேணான்னு சொல்கிறேன்ல, விட மாட்டீங்களா?
ஏய்
லைட் ஆஃப் பண்ணிட்டு போய் படுங்க.
அழகரு,
மாமா, என்ன மாமா இந்த நேரத்துல?
உடம்பு சரியில்லம்மா, காய்ச்சல் அடிக்குது.
ஐயோ, உங்களுக்கா?
எனக்கு இல்லம்மா, அழகருக்கு. பாவமா அவன், காய்ச்சல் நெருப்பா கொதிக்குது, உடம்பெல்லாம் தூக்கி தூக்கி போடுது. நீ ஒரு எட்டு பாருமா.
அது இல்ல மாமா,
ஆபத்துக்கு பாவம் இல்லம்மா, யாரோ ஒரு நோயாளி நினைச்சு வைத்தியம் பாரு. பாவமா அவன் ரொம்ப சிரமப்படுறான். எனக்காக ஒரு தடவை இந்த உதவி பண்ண ஆண்டாளு.
உங்களுக்காக பண்றேன் மாமா.
வாமா,
பா, என்னப்பா அது?
நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், பேசாம இரு. நீ பாருமா.
ஓ, காய்ச்சல் 103 டிகிரி இருக்கு மாமா.
ஐயோ, ஆஸ்பத்திரி கூட்டி போயிடலாமாம்மா?
இல்ல மாமா, அதெல்லாம் வேணாம், நானே பாத்துக்கிறேன்.
சரியா போயிடுமாம்மா?
ம், சரியாயிடும் மாமா. பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. இந்த மருந்து மட்டும் 1 ஹவருக்கு ஒரு தடவை கொடுத்தா காலையில காய்ச்சல் போயிடும்.
சரிம்மா, நான் கொடுத்துட்றேன், நீ போய் தூங்கு.
இல்ல மாமா, எப்படியும் டெம்பரேச்சர் செக் பண்ணணும். நானே கொடுத்துக்கிறேன், நீங்க போய் படுங்க மாமா.
சரிம்மா, நீ கைராசிக்கார பிள்ளைம்மா, நீ தொட்டாலே நோயெல்லாம் பறந்து போயிடும். நீ இருக்கேன்ற தைரியத்தில் தாம்மா நான் போகிறேன்.
என்ன மவனே, உன் பொண்டாட்டி உண்டாயிருக்கா போல் இருக்கே. கலெக்டர் மக டாக்டர்னு தான் இங்க பார்க்க வந்தேன். அவ இங்க நோயாளியாவில இருக்கா. உன் பேர் ஆண்டாளு தானே?
அது வந்து
ஆண்டாள்ன்றது என் பேரு.